வணக்கம் மாணவர்களே, தமிழ் கடல் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம ஏழாம் வகுப்பு இயல் மூன்றாம் பருவம் இயல் 2ல் இருக்கக்கூடிய புதுமை விளக்கு அப்படிங்கிறதுல இருக்கக்கூடிய இரண்டு பாடல் பகுதியை பார்க்கலாம். செய்யுள் பாடப்பகுதி. இப்போ இந்த பாடல் பகுதியை இறைவனை வந்து பாடியிருக்கிறாங்க ஆழ்வார்கள். இறைவனை எப்படி பாடியிருக்கிறாங்க அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். ஆழ்வார்கள் அப்படிங்கிறவங்க வந்து திருமாலை போற்றி பாடியவர்கள் ஆழ்வார்கள். இவர்கள் வந்து 12 ஆழ்வார்கள் வந்து திருமாலை போற்றி பாடினவங்க. நாயன்மார்கள் 63 பேர். அவங்க வந்து சிவபெருமானை போற்றி பாடினவங்க. நாயன்மார்கள் பாடினது வந்து 12 திருமறைகள்னு சொல்லுவோம். ஆழ்வார்கள் பாடினது வந்து 4000 திவ்ய பிரபந்தம்னு சொல்கிறோம். 4000 திவ்ய பிரபந்தம். இப்போ நாயன்மார்கள் பாடினதை தேவாரம் அப்படிங்கிற பேரில் சொல்கிறோம். அதே மாதிரி ஆழ்வார்கள் பாடினதை வந்து 4000 திவ்ய பிரபந்தம் அப்படின்னு சொல்கிறோம். இதை வந்து தொகுத்தவர் யாருன்னா நாதமுனி அப்படிங்கிறவங்க தான் தொகுத்துருக்காங்க. திருமாலை போற்றி பாடியவர்கள் வந்து 12 ஆழ்வார்கள். அது அந்த பாடல்களின் தொகுப்பு 4000 திவ்ய பிரபந்தம். அந்த 4000 திவ்ய பிரபந்தத்தை தொகுத்தவர் நாதமுனி அப்படிங்கிறவங்க. இந்த 12 ஆழ்வார்களில் வந்து முதன்மையானவங்க யாருன்னா பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார். இந்த மூவரையும் முதல் ஆழ்வார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார், இவங்க 3 பேரையும் முதல் ஆழ்வார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம பழக்கக்கூடிய பாடல் வந்து பொய்கை ஆழ்வார் பாடின முதல் திருவந்தாதியும் பூதத்தாழ்வார் பாடின இரண்டாம் திருவந்தாதி பாடலையும் நம்ம பார்க்கலாம். இந்த திருவந்தாதி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்தாதினா என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கலாம். ஒரு பாடலின் இறுதி எழுத்தோ அசையோ சொல்லோ, ஒரு பாடலில் இருக்கக்கூடிய இறுதி எழுத்தாகவோ அல்லது அசையாகவோ, அசைனா அதே இதில் வரக்கூடியது, அசையாகவோ, அசைனா வந்து நேரசை நிறையசைன்னு சொல்கிறோம், அந்த மாதிரி ஒரு இறுதி எழுத்தோ அசையோ சொல்லோ அடுத்து வரும் பாடலுக்கு முதலாக அமைவது தான் அந்தாதி. அந்தம்னா முடிவு, ஆதினா முதல். முடிவாக இருக்கிறது முதலாக வரக்கூடியதா அந்தாதி. இந்த அந்தாதி அமையும் பாடல்களை கொண்டு அமைவதுதான் அந்தாதி என்னுங்கிற சிற்றிலக்கியம். அந்தாதிங்கிற சிற்றிலக்கியத்தில் இருக்கக்கூடிய பாடல்கள் எல்லாமே இறுதியில் இருக்கக்கூடியது முதல்ல அடுத்த லைனில் முதல்ல வரும். ஃபஸ்ட் லைனில் இறுதியில் என்ன வார்த்தை இருக்கோ அதே மாதிரி அடுத்த லைனில் முதல்ல அந்த வார்த்தை வர்ற மாதிரி வரும். அப்படி தான் இந்த பாடல்கள் அமைஞ்சிருக்கு. நம்ம இந்த பாடல்களை பார்த்துக்கலாம். இப்போ இறைவனை வணங்குறோம். இறைவனை வணங்குறதுக்கு முதல்ல நம்மளுக்கு என்ன தேவை? நம்ம வந்து அதாவது இறைவனை வணங்குறதுக்கு முதல்ல நம்ம உள்ளம் தூய்மையாக இருக்கணும். நம்ம நன்னெறியில் நடக்கிறதா இறைவனை வணங்குற வழிபாட்டில் முதல்ல நம்ம செய்ய வேண்டியது. சடங்குகள், இது சம்பிரதாயங்கள், அதை விட உள்ள தூய்மை தான் முதன்மையானது அப்படிங்கிறத தான் நம்மளுக்கு சான்றோர்கள் வலியுறுத்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இயற்கையையும் தம் உள்ளத்தையும் அன்பையும் விளக்காக ஏற்றி வழிபட்ட சான்றோர்களின் பாடல்களை வந்து நம்ம இதில் வந்து தெரிஞ்சுக்கலாம் என்ன சொல்ல வராங்கன்னு. வையம் தகழியா, வையம்னா உலகம், உலகத்தை தகழியானா என்னது? அகல் விளக்காக. வார்க்கடலே, வார்க்கடல்னா என்னது? ஒலிக்கின்ற கடல், அதாவது ஓசையுடைய கடல். அந்த கடல் வந்து நெய்யாக, நெய்யாக வெய்ய கதிரோன். இங்கே பாருங்க, நெய்யாகன்னு முடிஞ்சிருக்கு. அடுத்து வெய்ய கதிரோன், வெய்ய கதிரோன் விளக்காக, வெய்ய கதிரோன் விளக்காக. அதாவது வெய்ய கதிரோன்னா என்னது? வெப்பக்கதிர் வீசும் சூரியனை, சூரியனை விளக்காக, சுடராக. எது? அகல் விளக்கு வந்து உலகம், வார்க்கடல் அதாவது ஒலிக்கின்ற கடல், அதில் ஊத்துற நெய், அதில் விடக்கூடிய சுடர் இருக்குல்ல, அந்த ஒளிச்சுடர் வந்து என்னது? கதிரவன். வெப்பக்கதிர் வீசும் கதிரவன் வந்து அதோட விளக்கு ஒளிச்சுடராக இருக்கிறாங்க. இப்படிப்பட்டதை கொண்டவர் தான் நம்ம திருமால். செய்ய சுடர் ஆழியான், இப்படி செய்யக்கூடியவர். இந்த மாதிரி உலகத்தையே வந்து அகல் விளக்காகவும் கடலை வந்து நெய்யாகவும் வெப்பக்கதிர் வீசும் கதிரவனை சுடராகவும் கொண்டவர் திருமால். அப்படிப்பட்ட திருமால் சுடர் ஆழியான் அடிக்கே. சுடர் ஆழியான்னா அப்படின்னா என்னது? அதாவது சிவந்த ஒளிவிடும், சுடர்னா என்னது? ஒளிவிடும், ஆழியான் சக்கரத்தை உடைய திருமால். சுடர் ஆழியான்னா யாரு? ஒளிவிடும் சக்கரத்தை உடைய திருமால் அடிக்கே, அவரது பாதங்களுக்கே சூட்டினேன் சொல் மாலை. சொல் மாலைன்னா என்னது? பாமாலை. என்னோட பாடல்களால் என்ன செய்கிறேன்? அவரை வந்து நான் என்ன செய்கிறேன்? அவரை வந்து என்னோட பாடல்கள் மூலமாக அவரோட திருவடிகளை வணங்குறேன். எது? சரி, நம்ம என்ன கேட்கணும்? அப்போ கடவுள் திருவடியை நம்ம பாமாலை சூட்டி வணங்குறோம். என்ன கேட்கணும்? இடராளி நீங்குகவே என்று. இடராளினா என்னது? துன்பக்கடல் அப்படிங்கிற என்னோட துன்பக்கடல் நீங்குகவே என்று அப்படின்னு அவரோட பாதங்களுக்கு நான் என்ன செய்கிறேன்? பாமாலை சூட்டுறேன் அப்படின்னு பொய்கை ஆழ்வார் பாடியிருக்கிறாங்க. வையம் தகழியா வார்கடலே நெய்யாக வெய்ய கதிரோன் விளக்காக செய்ய சுடராளியான். வையம் தகழியா வார்க்கடலே நெய்யாக வெய்ய கதிரோன் விளக்காக செய்ய சுடராளியான் அடிக்கே சூட்டினேன். சுடராளியான் அடிக்கே சூட்டினேன் சொல்மாலை. சொல்மாலைனா பாமாலை. இடராளி நீங்குகவே என்று, இடராளி நீங்குகவே என்று. சரி, இதில் இருக்கக்கூடிய அணி இருக்குல்ல, இந்த வையம் தகலியா வார்க்கடலே நெய்யாக வெய்ய கதிரோன், இதெல்லாம் என்னன்னு சொல்கிறோன்னா உருவக அணி அப்படின்னு சொல்கிறோம். ஒன்றை இன்னொன்னா உருவகப்படுத்துறதா உருவக அணி. ஒன்றை இன்னொன்னா உருவகப்படுத்துறது. அதாவது பூமியை வந்து அகல் விளக்காகவும், கடலை வந்து நெய்யாகவும், கதிரவனை வந்து ஒளி வீசும் சுடராகவும் உருவகப்படுத்திருக்காங்கல்ல. இதில் பயின்று வந்திருக்கக்கூடிய அணி உருவக அணி. இப்போ இந்த பாடலை இன்னொரு தடவை படிச்சிடலாம். வையம் தகலியா வார்க்கடலே நெய்யாக வெய்யக்கதிரோன் விளக்காக செய்ய சுடர் ஆழியான் அடிக்கே சூட்டினேன், சுடராழியான் அடிக்கே சூட்டினேன் சொல் மாலை இடராளி நீங்குகவே என்று. இடராளிங்கிறது எனது துன்பத்தை கடலா, இடராளிங்கிறது உருவக சொல் தான். சுடராளியான்ங்கிறது எனது திருமாலை வந்து எனது ஒளிவிடும் சக்கரத்தை உடையவர் அப்படின்னு உருவகப்படுத்தியிருக்கிறாங்க. இது எல்லாமே பயின்று வந்துள்ள அணி உருவக அணி. இப்போ இதில் இருக்கக்கூடிய சொல்லும் பொருளும் பார்க்கலாம். வையம் உலகம், வெய்ய வெப்பக்கதிர் வீசும் சுடராளியான் ஒளிவிடும் சக்கரத்தை உடைய திருமால், இடராளி துன்பக்கடல், சொல் மாலைனா என்னது? பாமாலை. இப்போ இதில் இருக்கக்கூடிய பாடலோட பொருள் உங்களுக்கு ஏற்கனவே புரிஞ்சிருக்கும். நம்ம பூமி அகல் விளக்காகவும் ஒலிக்கின்ற கடலை நெய்யாகவும் வெப்பக்கதிர் வீசும் கதிரவனை சுடராகவும் கொண்டவன் திருமால். அப்படிப்பட்ட திருமாலின் சிவந்த ஒளி வீசும் சக்கரத்தை உடைய அவரது திருவடிகளுக்கு என் துன்பக்கடல் நீங்க வேண்டி பாடலால் மாலை சூட்டுகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சரி, இப்போ பொய்கை ஆழ்வாரை பற்றி பார்த்துக்கலாம். பொய்கை ஆழ்வார் காஞ்சிபுரத்திற்கு அருகிலுள்ள திருவெட்கா என்னும் ஊரில் பிறந்தவர். அவர் எங்கே பிறந்திருக்கிறாரு? காஞ்சிபுரத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய திருவெஃகா அப்படிங்கிற ஊரில் பிறந்திருக்கிறாரு. 4000 திவ்ய பிரபந்தத்தில் உள்ள முதல் திருவந்தாதி, முதல் திருவந்தாதியை பாடினவர் வந்து இந்த பொய்கை ஆழ்வார் தான். அதோட முதல் பாடல் தான் நமக்கு கொடுக்கப்பட்டது. முதல் திருவந்தாதியில் இருக்கக்கூடிய முதல் பாடல் தான் நம்மளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ பாருங்க, அடுத்து இரண்டாவது திருவந்தாதியை நம்ம பார்க்கலாம் அடுத்த வீடியோவில். நன்றி. இப்போ பாருங்க, நம்ம இந்த வீடியோவில் அடுத்த பாடல் பூதத்தாழ்வார் பாடின இரண்டாம் திருவந்தாதியில் இருக்கக்கூடிய முதல் பாடலை நம்ம பார்க்கலாம். அன்பே தகழியா, அன்பே தகழியா, அதாவது அன்பு வந்து தகழினா என்னது? தகழினா அகல் விளக்காக, அன்பையே அகல் விளக்காக வச்சிருக்கிறாங்க. ஆர்வமே நெய்யாக, அவரோட ஆர்வத்தையே நெய்யாக வச்சிருக்கிறாங்க. இன்புருகு சிந்தை இடுதிரியா, இன்புருகு சிந்தை இனிமையான மனதை உடைய என் உள்ளத்தையே திரியா வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. இடு திரினா என்னது? திரியாக ஏற்றிருக்கேன். இன்புருகு சிந்தை, சிந்தைனா மனம், இனிமையால் உருகும் என் மனத்தையே இடுதிரியாக, இடுதிரியாகனா இடக்கூடிய திரியா வச்சிருக்கிறேன். நண்பு உருகி என் மனம் உள்ளம் உருகி, நண்புனா உள்ளம் உருகி ஞான சுடர் விளக்கு ஏற்றினேன். என் உள்ளம் உருகி என் மனதால உருகி ஞான சுடர் விளக்கு ஏற்றினேன். அதன் மூலமா ஞானச்சுடர் விளக்கை ஏற்றிருக்கிறாங்க. யாருக்கு? நாரணருக்கு. நாரணர்னா யாரு? திருமால். திருமாலோட திருவடிக்கு ஞானச்சுடருங்கிற விளக்கேற்றி. ஞானச்சுடர்னா என்னது? தன்னோட தமிழ் பாக்கள் மூலமா அவரை வந்து வழிபடுறதா அவர் அப்படி சொல்லியிருக்கிறாரு. ஞானத்தமிழ் புரிந்த ஞானத்தமிழ்னா என்னது? ஞானத்தமிழ் பயின்ற நான், அதாவது தமிழை வந்து ஞானத்தமிழாக அவர் தமிழ் அவரோட தமிழ் பற்ற வந்து தமிழை வந்து ஞானத்தமிழாக சொல்லியிருக்கிறாங்க, உருவகப்படுத்தியிருக்கிறாங்க. ஞானத்தமிழ், அதாவது ஞானத்தமிழ் புரிந்த நான் வந்து என்னது, என்னோட தமிழ் பாக்கள் மூலமாக அவரோட திருவடிகளுக்கு விளக்கி ஏற்றினேன். எப்படி? என்னோட அன்பையே தகலியாக, என்னோட ஆர்வத்தையே நெய்யாக, இன்புருகு என் இன்பம் இனிமையான என் உள்ளத்தையே இடுதிரியாக இட்டு நண்புருகி என் உள்ளம் உருகி ஞான சுடர் விளக்கு ஏற்றினேன் நாரணருக்கு ஞானத்தமிழ் புரிந்த நான் அப்படின்னு பூதத்தாழ்வார் சொல்றாங்க. அன்பே தகலியா, ஆர்வமே நெய்யாக, இன்புருகு சிந்தை இடு திரியாக, நண்புருகி ஞான சுடர் விளக்கு ஏற்றினேன் நாரணருக்கு ஞானத்தமிழ் புரிந்த நான். இதை பாடினவர் யாரு? பூதத்தாழ்வார். பூதத்தாழ்வார் அப்படிங்கிறவர் இரண்டாம் திருவந்தாதியை எழுதினவர். தகழினா அகல் விளக்கு, ஞானம்னா அறிவு, என்னோட அறிவுவால நான் பாக்களை எழுதுறேன் அப்படின்னு சொல்றாரு. என்னோட இந்த நாரணன் அப்படின்னா திருமால். ஞானத்தமிழ் பயின்ற நான் அன்பையே விளக்காகவும் அகல் விளக்காகவும் ஆர்வத்தையே நெய்யாகவும் இனிமையால் உருகும் மனதையே இடுகின்ற திரியாகவும் கொண்டு ஞான ஒளியாகிய சுடர் விளக்கை மனம் உருக திருமாலுக்கு ஏற்றினேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க இந்த பாடலோட பொருள். இப்போ வந்து இதில் பூதத்தாழ்வாரை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். பூதத்தாழ்வார் சென்னையை அடுத்துள்ள மாமல்லபுரத்தில் பிறந்தவர். சென்னை அடுத்துல இருக்கக்கூடிய மாமல்லபுரத்தில் பிறந்தவர். இவர் 4000 திவ்ய பிரபந்தத்தில் இரண்டாம் திருவந்தாதியை இயற்றியுள்ளார். இந்த இரண்டாம் திருவந்தாதியில் இருக்கக்கூடிய முதல் பாடல் தான் நம்ம இப்போ படித்த பாடல். அன்பே தகழியா ஆர்வமே நெய்யாக இன்புருகு சிந்தையிடு திரியா நண்பு உருகி ஞான சுடர் விளக்கு ஏற்றினேன் நாரணர்க்கு ஞானத்தமிழ் புரிந்த நான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இந்த பாடலுமே உருவக அணி தான். ஒவ்வொன்றையும் ஒன்றொன்னா உருவகப்படுத்தியிருக்காங்களா, அதனால இதுவும் உருவக அணியை சேர்ந்த பாடல் தான். இப்போ இந்த பாடல், இந்த இரண்டு பாடலுமே நம்மளுக்கு எளிமையாக புரிஞ்சிருக்கும். இப்போ இந்த பாடலில் ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம இதில் புக் பேக்கில் இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸை பார்க்கலாம்.
மதிப்பீடு. இடர் ஆழி நீங்குகவே. இடர்னா என்னது? இதில் அடிக்கோடிட்ட சொல்லின் பொருள் துன்பம், துன்பத்து கடல் நீங்கவே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஞான சுடருங்கிறத பிரித்தெழுதணும். பிரித்தெழுதும் போது நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன், ரெண்டுமே எனது முழுமையான சொல்லாக இருக்கணும். ஞானம் கூட்டல் சுடர் அப்படின்னு பிரிக்கணும். இன்பு கூட்டல் உருகு இன்புருகு. இந்த பூ கூட்டல் ஊ, அந்த இதில் இருக்கக்கூடிய பூவில் இருக்கக்கூடிய ஊங்கிற எழுத்து போய் இப்பு கூட்டல் ஊ பூவாக மாறும், இன்புருகு. பாருங்க, ஒவ்வொன்றையும் ஒவ்வொன்றா எதை வந்து எதா இது பண்ணியிருக்காங்க, உருவகப்படுத்திருக்காங்கன்னு கேட்டிருக்காங்க. அன்புங்கிறது என்னது? தகழி. ஆர்வங்கிறது நெய். சிந்தைங்கிறது என்னது? இடுதிரி. அவரோட மனம்தான் இடுதிரி. ஞானம்ங்கிறது வந்து என்னது? சிந்தை அப்படிங்கிறது இடுதிரி, ஞானம்ங்கிறது விளக்காக, ஞானத்தை இதில் வந்து விளக்காக வந்து அவர் உருவகப்படுத்தியிருக்காங்க. இப்போ இதில் இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ், பொய்கை ஆழ்வாருக்கும் பூதத்தாழ்வாருக்கும் அகல் விளக்காக எவற்றை உருவகப்படுத்தினார்? பொய்கை ஆழ்வார் வந்து என்ன செஞ்சுருக்காங்க? பூமியை அகல் விளக்காக உருவகப்படுத்தியிருக்காங்க. பூதத்தாழ்வார் வந்து அவரோட என்னது அன்பதான் அகல் விளக்காக உருவகப்படுத்தியிருக்காங்க. பொய்கை ஆழ்வார் எதற்காக பாமாலை சூட்டுகிறார்? பொய்கை ஆழ்வார் எதற்காக சூட்டுகிறார்? தன்னோட இடராளி நீங்கவே பாமாலை சூட்டுகிறார். அப்போ தன்னோட துன்பக்கடல் நீங்கணும் அப்படின்னு சொல்லி பாமாலை சூட்டுகிறார். இப்போ பூதத்தாழ்வார் நான் ஞான விளக்கு ஏற்றும் முறையை விளக்குகனா இந்த சிறுவினாக்கு இந்த கொஸ்டின்ஸ் ஞானத்தமிழ் பயின்ற நான் அதை அப்படியே என்ன செய்யணும், இதை ஃபுல்லாக எழுதிடணும். ஞானத்தமிழ் பயின்ற நான், ஞானத்தமிழ் பயின்ற நான்கிற இடத்துல பூதத்தாழ்வார் அன்பையே அகல் விளக்காகவும் ஆர்வத்தையே நெய்யாகவும் இனிமையால் உருகும் மனதையே இடுகின்ற திரியாகவும் கொண்டு ஞான ஒளியாகிய சுடர் விளக்கை மனமுருக திருமாலுக்கு ஏற்றுகிறார் அப்படின்னு சொல்லி இந்த சிறுவினாக்கு ஃபர்ஸ்ட் கொஸ்டின் அப்படியே எழுதணும். ஓகே, இந்த லெசனில் ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் நம்மளுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.